வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா இருபத்தோரு சென்டில் விவசாய நிலங்க. இந்த லேண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு பதினாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பமட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு senjeri malai டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம் நீங்கள். இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி அறுபது அடி பக்கம் வருங்க. இந்த தார் ரோடுங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த பூமிக்கு ஒட்டி கிடாரமாக பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ சுற்றியுமே வேறு பக்கத்துல நம்ம தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாம் நீங்கள். மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் வகை சேர்ந்ததுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, இப்போ தான் அறுத்துருக்குறாங்க. உங்களுக்கு உழவு ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா காடு வந்து சுத்தம் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து அளந்து கல் ஊனிட்டாங்க. நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தோரு சென்ட் வந்துருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி செட் ஆகுங்க. ஏன்னா வில்லேஜுக்கும் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோடும் வந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இருபத்தி ஒரு சென்ட்டுங்க. இருபத்தோரு சென்ட்டுக்கு ரோ ஒரு ஏக்கரா இருபத்தோரு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது அடி பக்கம் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இது போல் வேறு ஏதாவது உங்களுக்கு லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.